Thiruvanaikaval Jambukeswarar திருக்கோவில். இந்த கோவில் காவேரி ஆற்றுக்கும் கொள்ளிடம் ஆற்றுக்கும் நடுவுல இருக்கு. முன்காலத்துல இந்த இடத்த கஜ ஆரண்யம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதை தமிழ் படுத்தணும் அப்படின்னா திரு ஆனைக்காவு, அது மருவி திருவானைக்காவலா ஆயிருக்கு. இந்த கோவில்ல Akhilandeswari மற்றும் Jambukeswarar அருள் பாலிக்கிறாங்க. அருகில இருக்க விமான நிலையம் திருச்சி சர்வதேச விமான நிலையம். திருச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ இந்த கோவில் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. வேற ஊர்ல இருந்து வந்தா ஸ்ரீரங்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கலாம். எல்லா எக்ஸ்பிரஸ் வண்டியும் ஸ்ரீரங்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல நிற்கும். அங்கேருந்து இந்த கோவில் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. இந்த கோவில் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஒண்ணு. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண் ஆகியவை பஞ்சபூதங்கள். சிவபெருமான் பஞ்சபூதங்களா தமிழ்நாட்டுல கோவில் கொண்டுள்ளார். காற்றுக்கு காளஹஸ்தியும், நெருப்புக்கு திருவண்ணாமலையும், மண்ணுக்கு ஏகாம்பரேஸ்வரர் கோயில் காஞ்சிபுரத்திலையும், ஆகாயத்துக்கு சிதம்பரம் நடராஜர் கோவிலையும் சொல்வாங்க. அதுல அப்பு அப்படின்னு சொல்லப்படுற நீர் பஞ்சபூதமா இங்க Thiruvanaikaval Jambukeswarar நம்மளுக்கு அருள் பாலிக்கிறார். நம்ம நாட்டோட பேரே ஜம்பு தீவு அல்லது நாவலந்தீவு. இந்த நாவலந்தீவுல இருந்து ஜம்பு அப்படிங்கிற முனிவர் சிவபெருமான பாக்கறதுக்காக கைலாசத்துக்கு போறார். அப்படி அவர் போகும்போது ஜம்பு அதாவது நாவல் பழங்களை அவருக்கு நைவேத்தியமா எடுத்துட்டு போய் கொடுக்கிறார். சிவன் அந்த பிரசாதத்தை ஏத்துக்கிறார். பிரசாதமா சிவன் ஏத்துண்ட நாவல் பழத்தை அவர் அப்படியே கொட்டையா சாப்பிட்டுடுறார். அவர் சாப்பிட்ட நாவல் பழ கொட்டையிலேந்து மரம் முளைச்சு அது அவரோட தலை வழியா வெளிவருது. அவர் அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சிவன் கிட்ட கேட்க அந்த முனிவர் காவேரி கரையில போய் தவம் இருக்க சொல்றார். அவரும் கஜாரண்யம் அப்படின்னு சொல்ற இந்த இடத்துல வந்து காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவுல தவம் செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த சமயத்துல ஒரு முறை பார்வதி சிவன் எப்பவும் தவத்துல இருக்கிறத பார்த்து அவரை கிண்டல் செய்ய, அதனால கோபம் அடைஞ்ச சிவன் பார்வதிய பூலோகத்துல போய் தவம் இருக்க சொல்றார்.
தான் செஞ்ச தவற உணர்ந்து பார்வதி சிவன் கிட்ட மன்னிப்பு கேட்க பார்வதிய கஜாரண்யம் அப்படிங்கிற இடத்துல போய் தவம் செய்ய சொல்றார். பார்வதியும் காவேரி கரைக்கு வந்து காவேரி நீரால ஒரு லிங்கத்தை செஞ்சு அங்கிருந்த நாவல் மரத்து அடியில பிரதிஷ்டை பண்ணி பூஜை செஞ்சுட்டு வராங்க. பல கால தவத்துக்கு பிறகு சிவபெருமான் நாவல் மரத்தடியில தோன்றி பார்வதிக்கு ஞான உபதேசம் செய்யறார். இங்க ஈசன் அம்பாளுக்கு குருஸ்தானத்துல இருந்து ஞான உபதேசம் செஞ்சார். இங்க அம்பாளுக்கும் சிவபெருமானுக்கும் குரு சிஷ்யை உறவு. அதனால இந்த கோவில்ல திருக்கல்யாண வைபவம் நடக்கிறது இல்ல. இங்க சிவபெருமானோட லிங்கம் மேற்கு பக்கமா இருக்க அம்பாளோட சன்னதி கிழக்கு பக்கமா இருக்கு. இங்க ஜம்பு மரத்து அடியில இருந்த சிவலிங்கத்தை ஒரு யானை பூஜை பண்ணிட்டு வந்தது. தினமும் அந்த யானை காவேரியிலேந்து நீர் எடுத்துட்டு வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு மலர்களால பூஜை பண்ணிட்டு போகும். அப்போ அங்க ஒரு சிலந்தி இருந்தது. நாவல் மரத்தோட இலையெல்லாம் சிவபெருமான் மேல விழுறத பார்த்து அந்த சிலந்தி பல பின்னி சிவபெருமான் மேல இலை விழாம பாத்துக்கிறது. ஆனா யானை சிலந்தி பல குப்பை அப்படின்னு நினைச்சு தன்னோட தும்பிக்கையால எடுத்து போட்டுட்டு பூஜை பண்ணிட்டு போறது. சிலந்தி வலை பின்னறதும் யானை அதை கலைச்சு போடுறதும் பல நாட்கள் நடந்து வந்தது. தன்னோட வலைய தினமும் கலைச்சு போடுற யானை மேல சிலந்திக்கு கோவம் வந்து ஒரு நாள் யானை பூஜை செய்ய வரும்போது அத்தோட தும்பிக்கைக்குள்ள போயிடுறது. சிலந்தி யானையோட தும்பிக்கைக்குள்ள போய் கடிச்சதால அது அங்கேயே மரணம் அடைஞ்சிடுறது. அந்த சிலந்தியும் யானையோட மத்தகத்திலேயே செத்து போயிடுறது. யானை கைலாசத்துக்கு போக யானைய கொல்லணும்னு நினைச்ச சிலந்தி மறுபிறவி எடுக்கிறது. யானை பூஜை செஞ்சதால இந்த ஊருக்கு Thiruvanaikaval அப்படிங்கிற பேர் வந்ததாவும் சொல்றாங்க. யானையோட மத்தகத்துல இறந்து போன சிலந்தி சிவபூஜை காரணமா இறந்ததால மறுபிறவியில kochenganan அப்படிங்கிற சோழ மன்னனா பிறக்கிறான். கோச்செங்கணனோட காலம் இரண்டாயிரத்தி அறுநூறு வருஷம் முந்தைய காலம் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. அதாவது பொதுயுகத்துக்கு அறுநூறு வருஷம் முன்னாடி கோச்செங்கணனோட காலம்.
இவர் ஆரம்ப கால சோழ பரம்பரைய சேர்ந்தவர். kochenganan எழுபது கோவில்களை கட்டினதா திவ்ய பிரபந்தத்திலையும் தேவாரத்திலையும் பெரிய புராணத்திலையும் சொல்லி இருக்கு. பழைய ஜென்ம பகையினால அவர் கட்டின எழுபது கோவில்லையும் யானை நுழைய முடியாதபடி கர்ப்ப கிரகத்தை மாட கோவிலாவோ இல்ல சின்ன கோவிலாவோ கட்டினார். அவர் தன்னோட முன்ஜென்ம தொடர்பால ஜம்புகேஸ்வரருக்கு கோவில் கட்டுறார். அப்படி அவர் கட்டின கோவில் யானை நுழைய முடியாதபடி சின்னதா கட்டியிருக்க. பஞ்சபூதங்கள்ல இவர் நீர் ஸ்தலம். கர்ப்ப கிரகத்துல லிங்கத்தை சுத்தி எப்பவும் நீர் இருந்துகிட்டே இருக்கு. லிங்கத்துக்கு அடியில கண்ணுக்கு தெரியாத சுனை இருக்கு. காவேரியில நீர் அதிகமாகும் போது கர்ப்ப கிரகத்திலையும் நீரோட அளவு அதிகமாகும். இந்த கோவில் கர்ப்ப கிரகத்துல ஒன்பது ஓட்டையோட ஒரு ஜன்னல் இருக்கு. அது வழியா சிவபெருமான வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருக்க நவ துவாரங்களும் நம்ம உடம்புல இருக்க நவ துவாரங்களை குறிக்கிறதாவும் அது நவ கோள்களை குறிக்கிறதாகவும் சொல்றாங்க. இங்க ஸ்தலவிருட்சமா வெண்ணாவல் மரம் சொல்லப்படுறது. நாம Jambukeswarar பிரகாரத்தை சுத்தி வரும்போது இந்த வெண்ணாவல் மரத்தையும் அந்த நாவல் மரத்து பக்கத்திலேயே கட்டப்பட்டிருக்க சின்ன கர்ப்ப கிரகத்தையும் பார்க்க முடியும். சிவபெருமான் சன்னதிக்கு பின்பக்கமா சரஸ்வதியோட சிற்பம் ஒண்ணு இருக்கு. பக்கத்திலேயே பஞ்சமுக விநாயகருக்கு சிற்பமும் இருக்கு. ஐப்பசி பௌர்ணமியில அன்னாபிஷேகம் இங்க நீரோட அளவு அதிகமா இருக்கிறதால செய்ய முடியாது. அதனால இங்க இருக்க ஜம்புகேஸ்வரருக்கு வைகாசி விசாகத்துல அன்னாபிஷேகம் பண்றாங்க. ஆதார ஸ்தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. தாந்திரீக வழிபாடு முறையில ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு கோயில் சொல்லி இருக்காங்க. அதுல சுவாதிஷ்டானம் அப்படின்னு சொல்ற சக்கரத்துக்கு இந்த கோவில் சொல்லப்பட்டுள்ளது. இங்க அம்பாள் தினமும் சிவபெருமான பூஜை செய்யறதா ஐதீகம். சரியா பன்னெண்டு மணிக்கு இங்க இருக்க அர்ச்சகர் அம்பாள் மாதிரி புடவை கட்டிட்டு கிரீடம் வச்சுட்டு ஜம்புகேஸ்வரரை பூஜை பண்றார். வெளியே வந்து கோ பூஜையும் பண்றார். அது அவர் அப்படி பூஜை பண்ணும்போது நாங்க அங்க இருந்தோம். அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பூஜையை முடிச்சுட்டு அங்க இருக்க அர்ச்சகர் அம்பாள் சன்னதிக்கு போய் பூஜை பண்றார்.
இங்க அம்பாளோட பேர் Akhilandeswari. அதுக்கு அர்த்தம் அகிலத்தையே, இந்த உலகத்தையே ஆட்சி செய்யற ஈஸ்வரி. அகிலாண்டேஸ்வரியோட சன்னதி நாலாவது பிரகாரத்துல பெருசா இருக்கு. தனி கோவிலும் தனி துவஜஸ்தம்பமும் இருக்கு. இங்க அம்பாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்துல நாலு திருக்கரங்களோட ரெண்டு கையில தாமரை பூவும், ஒரு கையில வரம் தரா மாதிரியும் இன்னொரு கையில அபயம் அளிக்கிற மாதிரியும் நம்மளுக்கு காட்சி தராங்க. இங்க அம்பாள் சிஷ்யை கோலத்துல இருக்கிறதால அவங்க கிட்ட எந்த ஆயுதமும் இல்ல. சிவபெருமான் கிட்ட சிஷ்யையா இருந்து ஞான உபதேசம் ஏத்துக்கிட்டதால இங்க அம்பாளோட வலது காது திறந்து இருக்கு அப்படின்னு ஐதீகம். நாம சொல்ற குறைகளை அவங்க வலது காது பார்த்து சொன்னா அது நடக்கிறதா சொல்றாங்க. மகா பெரியவா அப்படின்னு சொல்ற காஞ்சி சங்கராச்சாரியார் இத சொல்லியிருக்க. இந்த அம்பாளோட வலது காதை பார்த்து நம்ம சொல்ற குறை எல்லாத்தையும் அவ நிவர்த்தி செய்யறா. இந்த கோவிலை வழிபட ஆதிசங்கரர் வரும்போது அம்பாள் ரொம்ப உக்கிரமா சினத்தோட இருந்தாங்க. சினத்தை தணிக்கிறதுக்காக ஆதிசங்கரர் அம்பாளுக்கு முன்னாடி பிரசன்ன விநாயகரையும் பின்பக்கம் முருகப்பெருமானையும் பிரதிஷ்டை பண்ணார். அது மட்டும் இல்லாம ஸ்ரீ சக்கரத்தை ரெண்டு காதுலையும் தாடங்கமா அணிவிச்சார். அதனால குளிர்ந்த அம்பாள் இங்க வர பக்தர்களை தன்னோட குழந்தைகளா நினைச்சு அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு போகும்போது மறக்காம அம்பாளோட ரெண்டு காது தாடங்கத்தையும் பார்த்து வணங்கணும். இங்க ஆடி மாசத்துலயும் தை மாசத்துல வர வெள்ளிக்கிழமையும் ரொம்ப விசேஷம். ஆயிரக்கணக்குல மக்கள் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நவராத்திரியின் போதும் இங்க அம்பாளுக்கு விமரிசையா பூஜை நடக்கும். இங்க அம்பாள் சன்னதி எதிர நாட்டிய நிகழ்ச்சிகளும் பாட்டு கச்சேரிகளும் வாத்திய கச்சேரிகளும் நடந்துகிட்டே இருக்கும். அப்ப இங்க லட்சக்கணக்கான மக்கள் அம்பாளை தரிசிக்கிறதுக்கு வருவாங்க. இந்த அம்பாளை வழிபட்டா ஞானம் கிடைக்கும் அப்படின்னும், படிப்பு வராதவங்களுக்கு நல்ல படிப்பு வரும் அப்படின்னும், அறுபத்தி நாலு கலைகளையும் தேர்ச்சி பெற நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு, குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க.
இந்த கோவில் ரொம்ப பெரிய கோவில். பதினெட்டு ஏக்கர் அளவுல பரந்து விரிஞ்சு இருக்க கோவில். அஞ்சு பிரகாரங்களை கொண்டு இருக்க கோவில். அஞ்சாவது பிரகாரத்தை சுந்தரபாண்டியன் கட்டினதா சொல்லப்படுறது. சுந்தரபாண்டியன் மதில் சுவரை கட்ட ஆரம்பிக்கும் போது போர் வந்ததால அவர் கிளம்பி போக அவருக்கு பதிலா சிவபெருமானே அஞ்சாவது பிரகாரத்தை கட்டினதா சொல்லப்படுறது. அவர் சித்தர் ரூபத்துல வந்து மதில் சுவர் கட்டுறவங்களுக்கு கூலியா விபூதிய கொடுக்கிறார். அவங்க அத வீட்டுக்கு போய் பார்த்த போது அவங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியமா தங்க பொடியா மாறி இருந்தது. அதனால அஞ்சாவது பிரகாரம் மதில திரு நீற்று மதில் அல்லது விபூதி பிரகாரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மதில் இருபத்தி ஐந்து அடி உயரமாவும் இரண்டு அடி அகலமாவும் இருக்கு. சுந்தரபாண்டியன் இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணிகள் செஞ்சிருக்க, கோபுரங்களும் கட்டியிருக்கார். அவர் கட்டியிருக்க கோபுரத்துல எல்லாம் பாண்டியரோட சின்னமான இரட்டை மீன் பொறிக்கப்பட்டிருக்கு. இடைக்கால சோழர்களும் இந்த கோவிலை விரிச்சு கட்டி இருக்காங்க. இந்த கோவில்ல இருக்க ஆயிரங்கால் மண்டபத்துல சிற்பங்களும் தூண்களும் ரொம்ப அற்புதமா இருக்கும். ஒரு தூண் மாதிரி இன்னொரு தூண் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்க எட்டு கோண தூண், அதாவது எட்டு பக்கங்கள் இருக்கிற தூண் ரொம்பவே அதிசயமா இருக்கு. இந்த கோவில் தூண்ல இருக்க அஷ்டவக்ரரோட சிற்பமும் ரிஷபத்து மேல இருக்க உமா மகேஸ்வரியும் கண்டிப்பா பார்க்கணும். மூன்றாவது பிரகாரத்துல இருக்க மண்டபத்துல பன்னெண்டு ராசிகளும் கற்களால செய்யப்பட்ட சங்கிலியும் மறக்காம பார்க்க வேண்டிய ஒண்ணு. இந்த கோவில்ல இருக்க யாழி சிற்பங்கள், தாழம்பூல இருக்கிற நாக சிற்பம் எல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம் போல, அவ்வளவு அழகு. ஒவ்வொரு தூணையும் நின்று பார்த்து அதுல செதுக்கி இருக்க சிற்பத்தை பார்க்க கண் கோடி வேண்டும். இந்த பெரிய கோயிலை சுத்தி பார்க்கவே பிரமிப்பா இருக்கு. விஜயநகர மன்னர்களும் ஹொய்சாலா மன்னர்களும் இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணிகள் செஞ்சிருக்காங்க. இந்த கோவிலோட ஏழு நிலை ராஜகோபுரம் ஹொய்சாலா மன்னர்கள் கட்டினதா சொல்லப்படுறது. பதினெட்டாம் நூற்றாண்டுல இருந்து இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் ஆங்கிலேய படையெடுப்புனாலையும் பிரெஞ்சு படையெடுப்புனாலையும் இந்த கோவில் ரொம்பவே பாதிக்கப்பட்டது. அப்போ வெள்ளாளர்களும் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களும் இந்த கோவிலை பாதுகாத்து வந்திருக்காங்க.
இந்த கோயில் பிரகாரம் ரொம்ப பெருசா இருக்கு. அத சுத்தி வரவே நமக்கு பிரமிப்பா இருக்கு. இந்த கோவிலோட அஞ்சு பிரகாரத்துல இருக்க கோபுரத்தையும் மறக்காம பார்க்கணும். இந்த கோவில்ல பெரிய நந்தவனம் இருக்கு. அந்த நந்தவனத்துல தென்னை மரங்களும் வாழை மரங்களும் இருக்கு. அந்த இடமே குளிர்ச்சியா இருக்கு. இந்த கோவில்ல இருக்க குபேரலிங்கத்தை மறக்காம பார்க்கணும். அஷ்டவசுக்கள், உமாதேவி, சூரியன், திருமால், கௌதமர், பிரம்மன், அஷ்டதிக்கு பாலகர்கள், ஜம்பு முனிவர், சந்திரன், அகஸ்தியர் எல்லாரும் வழிபட்டதா சொல்லப்படுறது. ராமரும் வழிபட்டதா சொல்லப்படுறது. இங்க இருக்க ஒன்பது தீர்த்தத்துல ராமரோட தீர்த்தமும் ஒண்ணு. இந்த கோவில்ல பிரம்மன் தவம் செஞ்சதா சொல்லப்படுறது. தன்னோட பாபம் நீங்கணும் அப்படின்னு இங்க பிரம்மன் சிவபெருமான நினைச்சு தவம் பண்ற. அவர் இங்க இருக்க குளத்து பக்கத்துல அமர்ந்து தவம் பண்ணதால அந்த தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு வழங்கப்படுறது. இந்த கோவில் பாடல் பெற்ற ஸ்தலம். Appar, சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் ஆகிய நாலு பேரும் பாட்டு பாடியிருக்காங்க. காளமேக புலவரும் பாட்டு பாடியிருக்கார். பங்குனி மாசம் இங்க பிரம்மோற்சவம் ரொம்ப விமரிசையா நடக்கிறது. இங்க சிவபெருமானோட தேருக்கு கோரதம் அப்படின்னு பேர். அப்போ இங்க லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. இந்த கோவில்ல நூத்தி ஐம்பத்தாறு இடத்துல கல்வெட்டுகள் இருக்கிறதா சொல்லப்படுறது. சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், ஹொய்சாலா மன்னவர்கள், விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்கர்கள் அப்படின்னு இந்த கோவிலுக்கு நிபந்தங்கள் கொடுத்ததை பத்தி இங்க இருக்க கல்வெட்டுல நாம பார்க்கலாம். குபேரலிங்கத்து பக்கத்துல இருக்க ஜம்பு தீர்த்தம் ரொம்ப விசேஷமான தீர்த்தம். இந்த கோவில்ல இருக்க மற்றொரு சிறப்பு, இங்க சனி பகவான் தன்னோட மனைவியான ஜேஷ்டா தேவியோடையும் அம்மாவான சாயா தேவியும் தனி கோயில் கொண்டிருக்க. இங்க பஞ்சப்பிரகார சேவை அப்படின்னு ஒண்ணு நடக்கிறது. அம்பாள் மாதிரி சிவபெருமானும் சிவபெருமான் மாதிரி அம்பாளும் உடை அணிஞ்சிட்டு அஞ்சு பிரகாரத்திலையும் பல்லக்குல பவனி வருவாங்க. இங்க தை மாசம் பிரம்ம தீர்த்தத்துல நடக்கிற தெப்பமோ, ஆடி பூரமோ, வசந்த உற்சவமோ, ஆனி மாசம் பௌர்ணமி போது நடக்கிற முக்கனி உற்சவம் கண்டிப்பா பார்க்க வேண்டிய திருவிழாக்கள்.
இந்த கோவில்ல பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், ஜம்பு தீர்த்தம், ராம தீர்த்தம், ஸ்ரீமத் தீர்த்தம், அக்னி தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், சோம தீர்த்தம், சூரிய தீர்த்தம்னு ஒன்பது தீர்த்தங்கள் உள்ளன. அஞ்சு பிரகாரங்கள் கொண்ட இந்த பெரிய கோவிலை நம்மளால சுத்தி வரவே முடியாத போது இத கட்டின மன்னர்களோட பெருமையை என்னன்னு சொல்றது. இந்த பிரம்மாண்டமான கோயில நாம எத்தனை சின்னவங்க அப்படிங்கிற எண்ணம் தோன்றது. அகிலத்தையே கட்டி ஆளும் Akhilandeswari அம்பாளும் அவளுக்கு ஞானத்தை உபதேசித்த திருவெண்ணாவல் நாதர் அப்படின்னு சொல்லப்படுற ஜம்புகேஸ்வரரும் நம்மளுக்கு ஞானத்தையும் புத்தியையும் வாழறதுக்கு தேவையான செல்வத்தையும் கொடுத்து நம்மளை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நாங்க அங்க இருந்து கிளம்பினோம்.